அஸ்ஸலாமு அலைக்கும். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடன் ஆகிய வல்ல இறைவனுடைய பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். வடசென்னை மேற்கு மாவட்டம் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக 17ஆம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு நடைபெறும் அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் மாவட்ட தலைவர் kunangudi Maideen, வரவேற்புரையாற்றிருக்கக்கூடிய சகோதரர் மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் குளத்தூர் ஹெச் நசீர், முன்னிலை வகிக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் முகமது ஹிலால், மாவட்ட பொருளாளர் சகோதரர் எம் ஏ காஜா மைதீன், வருகை தர இருக்கிற கொடுங்கையூர் என் நசருதீன், உஸ்மான் அலி மற்றும் புதுமடம் அன்னீஸ், எனக்கு அடுத்து கருத்துக்கள் வழங்க இருக்கக்கூடிய எங்களுடைய தலைமை நிலைய செயலாளரும் இந்த பகுதி இந்த வடசென்னையுடைய பொறுப்பாளருமான வழக்கறிஞர் அருமை சகோதரர் பி ஜெயலாப்தீன், மாநில அமைப்பு செயலாளர் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பிரயாணம் செய்து வருகின்ற சிறந்த கருத்தை வழங்கி வருகின்ற அருமை சகோதரர் பழனி எம்ஐ பாரூக், நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய பெரம்பூர் பகுதி தலைவர் அருமை சகோதரர் பசீர் அகமது உள்ளிட்ட இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய ஒட்டுமொத்த சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் ஜமாத்தார்களுக்கும் சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் இந்த பகுதியிலே பாதுகாப்பு பணியிலே வந்திருக்கக்கூடிய காவல்துறை சகோதரர்கள் சகோதரிகளுக்கும் இந்த பகுதியினுடைய வர்த்தக சங்கத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் வல்ல இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாக துவா செய்வதோடு மனித மக்கள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் மனிதநேயர் மக்களுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்திருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாக்குப் அவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்க துவா செய்தவனாக காஞ்சி மாவட்டத்தினுடைய தலைவர், காஞ்சி மாவட்ட தலைவரையும் அன்போடு வரவேற்கின்றோம். நிறைய மூன்று பேர்கள் கருத்துக்கள் வழங்க இருக்கின்றார்கள். இந்த பொதுக்கூட்டம் எதற்கு போட்டிருக்கின்றது என்பதை அவர்கள் தெளிவாக விளக்குவார்கள். சகோதரர் யாக்கப்பு, வழக்கறிஞர் ஐயா ஜெயலாப்தீன், அருமை சகோதரர் கருத்துக்களை உங்களுக்கு வழங்குவார்கள். நானும் உங்களுடைய கருத்துக்களை, அவர்களுடைய கருத்துக்களை கேட்க இருக்கின்றேன். அதே நேரத்தில் நம்முடைய முத்தமிழ் நகரை பொறுத்தவரையில் சுமார் 1990 அல்லது 88இல் உருவானது. இது ஒரு ஏரியாக இருந்ததை தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் குடியிருப்பாக போட்டு ஏழை எளிய மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு குழுக்கள் மூலம் வழங்கினார்கள். வழங்கினால் சுமார் 10,000க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் வந்திருக்கின்றோம், இருந்து வருகின்றோம். ஆனால் இதுவரை எந்த சச்சரவும் சண்டை சச்சரவும் கிடையாது. முத்தமிழர் கொள்கை முத்தமிழ் நகரை பொறுத்தவரை இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சகோதர சமுதாய மக்கள், இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் மூன்று சமுதாய மக்களும் இங்கே வாழ்ந்து வருகின்றோம். அவரவர் வேலைகளை அவரவர் பார்த்துக் கொள்வோம். யாரும் எந்த பிரச்சனைகளுக்கு போவதில்லை. இதே மாதிரி நிலை தமிழகம் உட்பட இந்தியா முழுவதும் ஒற்றுமையாக இருக்க வல்ல இறைவனிடம் நானும் துவா செய்கிறேன், நீங்களும் துவா செய்யுங்க. தமிழ்நாடு அரசுடைய ஹஜ் கமிட்டி உறுப்பினராக இருக்கிற காரணத்தால் சில அது சம்பந்தமாக சொல்ல வேண்டியிருக்கின்றது. மார்க்கத்தில் வசதி படைத்தவர்கள் கட்டாயம் ஒரு முறை ஹஜ்ஜிக்கு செல்ல வேண்டும். இது கட்டாய கடமை. அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான், அல்லாஹ்வுடைய தூதரும் பதிவு செஞ்சிருக்காங்க. கட்டாய வசதி படைத்தவர்கள் ஹஜ்ஜிக்கு செல்ல வேண்டும். 1.5 லட்சம் பேருக்கு சவுதி அரசு ஒப்பந்தம் நம்ம நாட்டுக்கு கொடுத்திருக்காங்க. அப்படி கொடுத்ததுல இந்திய அரசு தமிழ்நாடு அரசுக்கு 5900 இடம் ஒதுக்கி கொடுத்திருக்காங்க. அந்த 5900 இடத்துல சுமார் 7000 பேர் தமிழ்நாட்டிலிருந்து ஹஜ்ஜி செல்வதற்கு தமிழ்நாடு அரசு மூலமா மனு கொடுத்தீங்க, கொடுத்திருக்காங்க. அப்படி கொடுக்கப்பட்ட மனுவில் வந்து தேர்வானவர்கள் வந்து சுமார் 5700 பேர் தேர்வாயிருக்கிறீங்க. தமிழ்நாடு அரசு மூலமாக ஹஜ்ஜி செல்வதற்கு 5700 பேர் தேர்வு செஞ்சாச்சு. 2 தவணையாக பணமும் கட்டிட்டீங்க. இன்னொரு முறை தவணை கட்டணம் கட்டணும். அல்லாஹ் நாடினால் ரம்ஜான் மாதம் இறுதியில் உங்களுக்கு உத்தரவு வரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமானது என்னன்னா, அந்த ஹஜ்ஜி செல்லக்கூடியவர்களுக்கு வந்து விமானம் எப்பங்கிறது தகவல் இன்னைக்கு வந்திருக்கு. ஹஜ்ஜி கமிட்டிக்கு இன்னைக்கு தகவல் வந்திருக்கு, எப்போ விமானம். இந்த நிகழ்ச்சி மூலமாக தமிழ்நாடு முழுவதும் ஹஜ்ஜிக்கு மனு செய்த சமுதாய உறவுகளுக்கு தெரிவித்துக் கொள்வது என்னன்னா, ஹஜ்ஜி செல்வதற்கு 16/5/2025 முதல், 16/5/2025 முதல் தமிழ்நாட்டில் தேர்வு செய்யப்பட்ட 5700 பேரும் ஹஜ்ஜி செல்வதற்குண்டான உத்தரவு வந்திருக்கிறது என்பதை இந்த பொதுக்கூட்டத்தின் மூலமாக தமிழகம் முழுவதும் உள்ள உறவினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி பிரைவேட்ல வந்து 8 லட்சம் 9 லட்சம் வாங்குறாங்க.
நல்ல இடமா பார்த்து கொடுங்க. இங்கே கவர்மெண்ட்ல வந்து 4.5 லட்சம் தான். ஆனால் நிறைய நிறுவனங்கள் வாங்கிட்டு ஏமாத்திடுறாங்க. ஏமாந்துடாதீங்க. இந்த வருஷம் தமிழ்நாடு அரசு மூலமாக ஹஜ்ஜிக்கு மக்களை தேர்வு செய்வது எடுப்பது எல்லாம் முடிந்து விட்டது. அல்லாஹ் நாடினால் 2026இல் மறுபடியும் அறிவிக்கப்படும். அப்படி அறிவிக்கின்ற பொழுது அல்லாஹ் நாடக்கூடிய சமுதாய மக்கள் விண்ணப்பிக்கலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாம் அல்லாஹ் நாடுனா உங்களுக்கு போறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். யாருடைய பரிந்துரையும் இல்லை, அல்லாஹ்வுடைய பரிந்துரை தவிர யாருடைய பரிந்துரை இல்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு 2025ஆம் ஆண்டு தமிழகம் உள்பட உலகம் முழுவதும் ஹஜ்ஜி செல்லக்கூடிய ஹஜ்ஜி பயணிகளுடைய பயணங்களை வல்ல இறைவன் பாதுகாப்பாக இருக்க நானும் துவா செய்கிறேன், நீங்களும் துவா செய்யுங்க. அதே மாதிரி இந்த கூட்டம் அதில் இன்னொரு முக்கியமானது சொல்லி ஆகணும். என்னன்னா, தமிழ்நாடு அரசு அரசு துறை அதிகாரிகளுக்கு ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அப்படி சம்பளம் கொடுக்கிறதுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி பிரதமருக்கு நம்முடைய முதலமைச்சர் கடிதம் எழுதுகிறார். 2150 கோடி ரூபாய் பணம் அனுப்புங்க, ஒவ்வொரு வருஷமும் அனுப்புறது. மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதுறாரு. அவருக்கு இல்லை, அரசு ஆசிரியர்களுக்கு அரசு பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்குவதற்கு. அதற்கு அந்த கல்வித்துறை அமைச்சர் என்ன கேலி பண்றீங்களா, ஒழுங்கா அரசியல் நடத்துங்க. அந்த அம்மா கேட்குறாங்க. கல்வித்துறை அமைச்சர் ஆனா பெண்ணான்னு தெரியல, அவங்க கேட்குறாங்க. இது நம்முடைய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் போராடுகின்ற அனைத்து தரப்பு மக்களுக்கும் போராடி வருகின்றது. அனைத்து தரப்பு மக்கள் அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு ஊதியம் கேட்டா அரசு கேட்டா கொடுக்க மாட்டாங்க. அப்ப எப்படி அப்ப அரசு நிர்வாகம் பண்ண முடியும்? அப்ப அரசு வரி நாங்க கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டுமா? ஒன்றும் செய்ய முடியாது உங்களால. முறையாக தமிழக முதல்வர் அவர்கள் எவ்வளவு நிதி கேட்டு கடிதம் எழுதியிருக்கின்றாரோ அந்த நிதியை ஒன்றிய அரசு தாமதம் இல்லாமல் தமிழ்நாடு அரசுக்கு அனுப்ப வேண்டும் என மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக இந்த கூட்டத்தின் மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே மாதிரி இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய மாநகராட்சி ஆணையாளர் அவர்களும் மாநகராட்சி ஆணையாளர் அவர்களும் மாநகராட்சி மேயர் அவர்களும் சகோதரர் ரெண்டு பேருக்கும் தெரிவித்துக் கொள்வது என்னன்னா, இப்ப நாங்கள் கஷ்டப்பட்டு மக்களை சந்திச்சு ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வச்சிருக்கிறோம். ஆனா சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய சிறு வியாபாரிகள் அந்த லைசன்ஸ் புதுப்பிக்கிறதாக இருந்தால் முதலிலே ஓராண்டுக்கு உண்டான கட்டணம் தான் கட்டணும். இப்ப 3 வருஷம் கட்டணத்தை கட்ட சொல்லி மாநகராட்சி ஆணையாளர் எல்லா கடையும் பாலாஜி ஹோட்டல் உள்பட எல்லாத்துக்கும் உத்தரவு அனுப்பி இருக்கிறீங்க. அந்த வியாபாரிகள் பூரா மக்கள்கிட்ட பற்றியெல்லாம் நாங்கள் ஓட்டு போட்டு நம்மெல்லாம் போட்டு தேர்ந்தெடுத்தோம். ஒரு வருஷம் தான் காலங்காலமாக கட்டிட்டு இருந்தோம். இப்போ 3 வருஷமா கட்ட சொல்றாங்களே, கட்டணத்தையும் உயர்த்திட்டாங்க. முதல்ல 2000 கொடுத்த இடத்துல இப்போ 5000 ஆக்கிட்டாங்கட்டு ஒவ்வொரு வியாபாரிகளும் புலம்பக்கூடிய நிலைமை உருவாகுது. எனவே சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அவர்கள் அந்த உத்தரவை திரும்ப பெற்று, அவர்கள் 3 வருஷமோ 5 வருஷமோ அவர்கள் விரும்பி கட்டட்டும், ஆனா எப்பவும் போல ஓராண்டு கட்டணம் உத்தரவை போட வேண்டும். ஒரு கடையை திறப்பாரு, அடுத்த வருஷம் இருப்பா கடை வச்சிருப்பாரோ தெரியாது, வியாபாரம் நடக்கணும் மூடிட்டு போயிடுவாரு. ஆனா வரிகள் 3 வருஷம் கட்ட வேண்டும் என்று போட்ட உத்தரவை திரும்ப பெற வேண்டும் என கேட்டுக்கொள்வதோடு, அதே மாதிரி எங்களுடைய தலைவர் பேராசிரியர் அவர்கள் காவல்துறை இயக்குநரை சில மாதங்களுக்கு முன்னாடி போய் பார்த்தாங்க. பார்த்து சரித்திர பதிவேட்டில் கொடுங்கையூர் பிசி காவல் நிலையம் உள்பட, தாம்பரம் காவல் நிலையம் உள்பட சென்னை மாநகர காவல் நிலையங்களிலே சரித்திர பதிவேட்டிலே இருக்கக்கூடிய மக்களை விடுவிக்க வேண்டும். அப்பப்ப நீங்க போன போட்டு நல்லா இருக்கிறீங்களா, வீட்டுல இருக்கீங்களா, போயிட்டீங்களா கேட்கக்கூடாதுன்னு சொல்லி டிஜிபி போய் ஒரு மனு கொடுக்குறாங்க. டிஜிபி அவர்கள் அந்த மனுவை கமிஷனருக்கு அனுப்புறாரு. ஒரு குழு இருக்கு. அந்த குழு கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் ஆச்சு, இன்னும் ஆய்வு பண்றாங்க. சட்டம் என்ன சொல்லுது? உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், ஒரு வழக்கில் ஒருவர் சிறைக்கு சென்றால் அவர் மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை பெற்று வந்தாலும் சரி, குற்றம் நிரூபிக்கப்படாமல் விசாரணை சிறைவாசியாகி வழக்கு விடுதலையாகி வந்தாலும் சரி, அவருடைய பெயர் அந்த காவல் நிலையத்தில் இருந்தால் 2 ஆண்டுகளுக்கு அவர் எந்த வழக்குமே பெறாமல் இருந்தால் நீக்க வேண்டும் என்பதுதான் உச்ச நீதிமன்றத்துடைய உத்தரவு, உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவு. எனவே சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வதெல்லாம், பிசி கொடுங்கையூர் காவல் நிலையம் 6R இருந்து சென்னை மாநகரில் எந்தெந்த காவல் நிலையங்களில் அப்பாவி முஸ்லிம்களை 60 வயசு 70 வயசு இறைவனுடைய பாதுகாப்பில் உள்ளவர்களை, இறைவனுடைய அழைப்பை எதிர்பார்த்து இருக்கின்றவர்களை சரித்திர பதிவேட்டில் இருந்து உடனடியாக நீங்கள் நீக்குவதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். அதற்கு தடையாக இருந்தால் அதற்கு தடையாக இருக்கக்கூடிய அதிகாரிகள் யாரோ அவர்களை ஆயுதப்படை பணிக்கு அனுப்ப சொல்வதற்கு எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. இது எங்களுடைய அரசு, நாங்களால் தேர்ந்தெடுத்த அரசு என்பதை தெரிவித்துக் கொண்டு, சகோதரிகளே, வந்திருக்கக்கூடிய சகோதரிகளே, ரமலான் மாதத்தினுடைய நோன்பு வருகின்றது. அந்த ரமலான் மாதத்துல தான் மனிதன் இறப்பு முதல் பிறப்பு வரை எப்படி வாழ வேண்டும் என்ற வழிகாட்டியான திருக்குர்ஆன் அருளப்பட்ட மாதம். அந்த மாதத்தில் அல்லாஹ் கொடுத்திருக்க செல்வத்தை, அது நம்முடைய செல்வம் இல்லை, வல்ல இறைவன் வழங்கியிருக்க செல்வம். உங்களுடைய தேவைகள் போக உங்கள் அருகில் இருக்கக்கூடிய வறுமை கோட்டில் இருக்கக்கூடியவங்க, அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ரமலான் மாதத்திலே அந்த நிதியை அன்பளிப்பாக வழங்கி உதவுங்க.
உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களெல்லாம் நாங்க வேலைக்கு போயிடுவோம், வீட்டில் பிள்ளைகளை பராமரிக்கக்கூடிய பொறுப்பு வல்ல இறைவன் சகோதரிகிட்ட தான் ஒப்படைச்சிருக்கான். அவர் காலையில போய் நைட்டு பூரா கஷ்டப்பட்டு வருவார். ஆனா பிள்ளைகளை நீங்க பராமரிக்க போகும்போது இறையச்சத்தை ஏற்படுத்த வேண்டும். பெண் பிள்ளைகளாக இருந்தால் மார்க்க கல்விக்கு முன்னுரிமை கொடுங்க. ஆண் பிள்ளைகளாக இருந்தால் பொது கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து, ஒரு தவறு செய்தால் மறுமையிலே நம்முடைய கைகள் கால்கள் நமக்கு எதிராக சாட்சி சொல்லும் என்று பிள்ளைகளுக்கு பாடம் நடத்தி, அது போன்று நீங்கள் பிள்ளைகளை வளர்த்தால் அல்லாஹ்விடம் நீங்களும் நன்மையை சம்பாதிக்கலாம், அவர்களும் நல்வழிப்படுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த கூட்டம் குறிப்பாக எதற்காக போடப்பட்டிருக்கின்றது என்றால், இந்தியாவிலே வந்து வக்ஃப் போர்டு வாரியம், இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை வந்த பொழுது நிறைய முஸ்லிம்கள் இந்தியாவை விட்டு பாகிஸ்தான் போயிட்டாங்க. பாகிஸ்தான் இந்தியா ஒன்றுபட்ட நாடு, அண்ணன் தம்பிங்க தான். ரெண்டும் பிரியாம இருந்திருந்தால் உலகத்திலே பெரிய நாடு இந்த நாடு தான். அந்த நேரத்தில் குழப்பமாகி தனியா போயிட்டாங்க. போகும்போது அவர்களுடைய சொத்துக்களை எல்லாத்தையும் வக்ஃப் பண்ணிட்டாங்க. வக்ஃப் போர்டுல வக்ஃப் பண்ணியாச்சு. அதே மாதிரி நிறைய செல்வந்தர்கள்லாம் வக்ஃப் பண்ணியாச்சு. அது தந்தையே மகனுக்கு வக்ஃப் போனா அது வேற யாருக்கும் முடியாது. எத்தனை பிள்ளைனாலும் சரி, மகனுக்கு தான். அந்த சொத்துக்களை பிரித்து ஆள வேண்டும் என்ற சூழ்ச்சியில் ஒன்றிய அரசு அரசியல் சட்டத்துக்கு எதிராக வக்ஃபு திருத்த சட்டம் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வருகின்றார்கள். அந்த திருத்த சட்டத்தை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும். திரும்ப பெறும் வரை தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, அனைத்து சமுதாயமும் சேர்ந்து நம்ம நாட்டுடைய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு போராடுவோம், போராடுவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம், மனிதநேய மக்கள் கட்சியுடைய தோழர்களை அடிப்படை பணிகளுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இங்கே இருக்கக்கூடிய மதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் எங்க மாப்பிள்ளை ஜீவன் கவுன்சிலர் சிறப்பாக செய்து வருகின்றார். அவருக்கும் ஒத்துழைப்பு கொடுங்க என்பதை தெரிவித்துக் கொண்டு, உங்களை எல்லாம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு வழங்கிய வல்ல இறைவனுக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.